Dear brother and sisters, இன்னைக்கு நாம பார்க்க போறது சோலோ லெவலிங்ல சீசன் ஒன்னு எபிசோடு ஒன்னு தான்.
போலாம். கதையோட ஆரம்பத்திலேயே த்ரீ இயர்ஸ்க்கு முன்னாடி கேப்டன் வாங்க நம்ம போய் அவங்க சப்போர்ட் பண்ணலாம். அதுக்கு கேப்டனும் நம்மளோட வெப்பன்ஸ் எல்லாம் அதுங்களை எதுவுமே பண்ண முடியாது, அதனால அதுங்களை அட்ரஸே பாத்துப்பாங்கிற மாதிரி அவர் சொல்றாரு. அப்படி எங்க பார்த்தா இவங்க எல்லாரும் பெரிய பெரிய எறும்பு கூட எல்லாம் சண்டை போட்டுட்டு இருக்காங்க. அதுல நிறைய பேருக்கு நிறைய அடிப்படுது. நம்மள்ட்ட இருக்கிறத வச்சு இந்த மாஸ்டர்ஸ் அடிக்கவே முடியாதுன்னு ஒருத்தன் சொல்றான். இங்க வெறும் உயிர் போற நிலைமையில இருக்க ஒரு ஹீலர் வந்து இவனை காப்பாத்துறான். பின்னாடி அட்டாக் பண்ண வந்த மாஸ்டர்ஸ் கூட இன்னொருத்தன் அழிச்சிடுறான். இதுக்கப்புறம் நான் பாத்துக்கிறேன் சொல்லிட்டு ரெண்டு பேரும் அந்த மாஸ்டர்ஸ் எல்லாத்தையும் போந்த கட்டிக்கிட்டு இருக்கிறானுங்க. ஏல பியாங்கு, உன்னோட கடமை உணர்ச்சிக்கு அளவே இல்லையா? நான் எல்லா மக்களையும் காப்பாத்துவேன், அதே மாதிரி என்ன காப்பாத்துறது நீங்க ரெண்டு பேர் இருக்கீங்களே. அதை கேட்டு இவனுங்க ரெண்டு பேரும் சரிதான் போங்கிற மாதிரி சிரிக்கிறானுங்க. அப்படியே ஒரு பெரிய சைஸ் ஆண்டனா இவங்களை அட்டாக் பண்றதுக்காக வருது. இது பாக்குறதுக்கு பாஸ் மாதிரி தெரியல, எனக்கு லீடர் மாதிரி தான் தெரியுது. நான் இவனை பாத்துக்கிறேன், நீங்க போய் அட்டாக் பண்ணுங்க அப்படி சொன்ன அடுத்த நொடியே இவனுக்கு ரெண்டு பேரும் அந்த எறும்பு கூட பயங்கரமா சண்டை போடுறானுங்க. ஒரு வழியா அதை கொண்டாடுறானுங்க. இருந்தாலுமே அதே மாதிரி நிறையவே வருதுங்க அந்த இடத்துக்கு. அப்புறம் இதுவும் லீடர் இல்லையா, ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா தான் தெரியுதுங்கிற மாதிரி இவன் சிரிக்கிறான். அப்படியே அங்க இருக்கிறது எல்லாத்தையும் அட்டாக் பண்ணிக்கிட்டு இருக்கிற அதே நேரத்துல இந்த பக்கமும் நிறைய எறும்புங்க படையெடுத்துட்டு இருக்கு. இவரும் அவரோட ஃபயர் பவர் வச்சு அட்டாக் பண்ணாலும் இன்னுமே நிறைய வருதுங்க. அப்படியே சீன் கட் பண்ணி பத்து வருஷத்துக்கு முன்னாடி தான் இது எல்லாமே ஆரம்பிச்சிருச்சுங்கிற மாதிரி சொல்றானுங்க. அந்த இடத்துல ஏகப்பட்ட கேட் ஓபன் ஆயிருக்கு. அதுக்குள்ள ஏகப்பட்ட மாஸ்டர்ஸும் இருந்திருக்குங்க. நம்மகிட்ட இருக்க வெப்பன்ஸ் வச்சு அட்டாக் பண்ணாலும் அதுங்களுக்கு எதுவுமே ஆகாது. சோ இதுங்களை அழிக்கிறதுக்காகவே ஸ்பெஷலா அவைக்கானவங்க இருக்கிறாங்க. அவங்க தான் ஹண்டர்ஸ். அவங்களுக்குள்ள இருக்கிற மேஜிக்கை பொறுத்து ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு ரேங்க் கிடைக்கும். ஒருத்தங்க ஒரு வாட்டி அவாய்க்கான் ஆயிட்டாங்கன்னா அதுக்கப்புறம் அவங்க எவ்வளவு ட்ரை பண்ணாலும் சரி அவங்களோட எபிலிட்டியை அதிகமாக்கிக்கவே முடியாது. அப்படியே மூணு வருஷத்துக்கு அப்புறம் சவுத் கொரியா சியோல புதுசா ஒரு கேட் ஓபன் ஆயிருக்கு. அந்த கேட்டுக்குள்ள இருக்கிற மாஸ்டர்ஸ் எல்லாத்தையும் அழிக்கிறதுக்கு ஹண்டர்ஸும் அந்த இடத்துக்கு வந்திருக்காங்க. உனக்கு கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் நீங்க வரவே மாட்டலாம்னு நினைச்சேன். என்ன பண்றது, ரெண்டாவது குழந்தை பிறக்க போறதுனால எனக்கு நிறையவே பணம் செலவாகும். அதனால இந்த மிஷினை முடிச்சா எனக்கு நிறைய பணம் தர சொன்னானுங்க. அதனாலதான் நான் இங்க வந்திருக்கேன். இப்படி இவனுக்கு ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்க அந்த இடத்துக்கு நம்ம ஹீரோ சஞ்சன் வரான். இந்த வாட்டியும் நீங்க தான் என்ன பாத்துக்கணுங்கிற மாதிரி நம்ம ஹீரோ சொல்றான். டேய் கிமு, யாரா அவன் ரொம்ப ஸ்ட்ராங் ஆனவனா? எல்லாரும் அவனை பத்தியே பேசிட்டு இருக்கீங்க. அதெல்லாம் இல்ல, நீ இங்க இருந்து போனதுக்கு அப்புறம் தான் இவன் எங்க கூட வந்து ஜாயின் பண்ணான். இவனுக்கு ஒரு நிக் நேம் கூட இருக்கு, வீக்கஸ்ட் ஹண்டர்னு. எதனால சொல்றானா, இவன் ஏ ரேங்க்ல இருக்கிற டஞ்சனுக்குள்ள போயிட்டு வந்தா கூட இவன் உயிர் போற நிலைமையில தான் வெளில வருவான். அந்த அளவுக்கு இவன் ரொம்ப வீக்கானவனா? ஆமா, இந்த பையனே இந்த இடத்துக்கு வந்திருக்கானா, இந்த கண்டிப்பா இந்த விஷயம் ரொம்ப ஈஸியா தான் இருக்கும். இருந்தாலும் இப்ப நம்ம பேசுறோம்ல டாபிக்க அந்த பையன் முன்னாடி பேசுறத அவன் ரொம்ப கஷ்டப்படுவான். இப்படி இவங்க பேசுற எல்லாத்தையும் நம்ம ஹீரோ கேட்டாலும் அவனே ஒத்துக்கிறான், நான் ரொம்ப வீக்கா இருக்கேன்னு. அப்படியே ஜோயிங்கிற பொண்ணு வந்து நீ மறுபடியும் போய் அடி வாங்கிட்டு வந்துட்டாங்கிற மாதிரி கேக்குறான். அதுக்கு ஹீரோ நான் இதுக்கு முன்னாடி ஈ ரேங்க் டஞ்சன் போனா அங்க போய் தான் நான் அடி வாங்கிட்டு வந்தேங்கிற மாதிரி சொல்றான். என் கூட வந்தவனுங்க எல்லாரும் கொஞ்சம் ஹை ரேங்க்ல இருந்தனால அவனுங்களுக்கு ஹீலரே தேவைப்படல. அது சரி, என்னை பத்தி கவலைப்படாத, நான் ரொம்ப வீக்கானவனு எனக்கு நல்லாவே தெரியும். சொல்ல போனா இது எல்லாமே எனக்கு பழகிடுச்சுங்கிற மாதிரி நம்ம ஹீரோ சொல்றான். எல்லாரும் வந்துட்டீங்களா, என்னோட பேரு சிஎல், உங்களை பார்த்ததுல சந்தோஷங்கிற மாதிரி சொல்றாரு. மிஸ்டர் சாங் உங்களை பார்த்ததுல ரொம்ப சந்தோஷங்கிற மாதிரி நம்ம ஹீரோ சொல்றான். அப்படி இவங்க எல்லாரும் அந்த கேட்டுக்குள்ள போறாங்க. ஹீரோ எங்களை விட்டு தள்ளிப்படாதுங்கிற மாதிரி நம்ம ஹீரோ பார்த்து சொல்றாரு. என்கிட்ட இருக்கிற மேஜிக் பவருக்கு இந்த கத்தியை மட்டும் தான் யூஸ் பண்ண முடியும், அதே மாதிரி இந்த கத்தியை மட்டும் தான் என்னால வாங்கவும் முடியும். இருந்தாலும் இன்னைக்கு என்னால முடிஞ்சதை நான் பண்றேன்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ அந்த கேட்டுக்குள்ள போறான். அப்படியே அதே நேரத்துல பிரசிடென்ட் கோன்கிற ஒருத்தர் பேசிக்கிட்டு இருக்கிறாரு. கவர்மெண்ட் ஆளுங்க கூட மீட் பண்ணி பேசுனதுல அவனுங்க என்கிட்ட என்ன கேட்டானுங்கன்னா டஞ்சன்ல கிடைக்கிற ஸ்டேபிளான எல்லாத்தையும் கேட்கறானுங்க. அதை ஒரு கிறிஸ்டா எடுத்துக்கிட்டா கூட டஞ்சன்ல கிடைக்கிறத வச்சுதான் நம்மளோட வாழ்வாதாரமே இருக்கு அப்படின்னு அவரோட கையில இருக்கிற கிறிஸ்டால பாக்குறாரு. சோ இதை வச்சுதான் காசு பாக்குறானுங்க. ஒரு வழியா ஒண்ணு கிடைச்சிருச்சுன்னு நம்ம ஹீரோ சந்தோஷப்பட்டோம். அடுத்த ஒரு காப்ளின் வந்து நம்ம ஹீரோ அட்டாக் பண்ணுது. அப்படி அட்டாக் பண்ணது நம்ம ஹீரோக்கு பயங்கரமா அடிபட்டுருது. அவனுக்கு பயங்கரமா அடிபட்டிருக்கு, போய் ஹீல் பண்ணுங்கிற மாதிரி இவர் சொல்றாரு. அப்படி அவன் ஹீல் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது நம்ம ஹீரோ அவங்க எல்லாரும் சண்டை போட்டுட்டு இருக்கிறத பாக்குறான். அது இந்த வெப்பன்ஸ் எல்லாத்தையுமே ஹை ரேங்க்ல இருக்கிற மாஸ்டர்ஸ் வந்து கிடைக்கிற கிறிஸ்டலை வச்சுதான் உருவாக்குவானுங்க. ஏன்னா அதை வச்சு மட்டும்தான் ஹை ரேங்க்ல இருக்கிற பெஸ்ட் எல்லாத்தையும் அழிக்க முடியும். அதே மாதிரி அந்த டஞ்சன்ல கிடைக்கிற கிறிஸ்டலை வச்சு கூட உருவாக்கலாம். ஆனா அந்த அளவுக்கு அது ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்காது. ஆனா கவர்மெண்ட் இந்த பவர் எல்லாத்தையுமே வேற மாதிரி யூஸ் பண்ண பாக்குறாங்கிற மாதிரி சொல்றாரு. அது வேற எதுல புது பவர் சோர்ஸா இது யூஸ் பண்ணலாம்ங்கிற மாதிரி சொல்ல வரானுங்க. இது நல்ல விஷயம் தான். இருந்தாலும் இதை வச்சு எப்படி எலக்ட்ரிசிட்டி கண்டுபிடிக்க போறாங்கிறது எனக்கு தெரியல. அது கண்ட்ரோல்ஸ் எல்லாரும் ரொம்ப முக்கியம். ஏன்னா அவங்களால மட்டும் இந்த கிறிஸ்டலையும் எடுக்க முடியுங்கிற மாதிரி இவர் சொல்றாரு. இங்க இவங்களும் இந்த பீஸ்ட பொறுத்தல நினைச்சு ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. அதே மாதிரி இவரும் நம்ம ஹீரோக்கு அட்வைஸ் பண்றா, இதுக்கு முன்னாடி போன டஞ்சன்ல நீ பயங்கரமா அடி வாங்கிட்டு வந்திருக்க, இதுக்கப்புறம் இதே கண்டினியூ பண்ணினா நீ பயங்கரமா அடி வாங்குவ, ஹீரோ என்ன மன்னிச்சிருங்கிற மாதிரி சொல்றான். உன்னோட மன்னிப்பை யாரு கேட்டா உனக்கு ஏதாச்சும் ஆயிடுமாங்கிற மாதிரி நான் கவலைப்படுறேன். அது இவனுங்களுக்கு கிடைச்ச மான கிறிஸ்டல் வச்சு பாக்குறப்ப நமக்கு நிறைய பணம் வராதுங்கிற மாதிரி பேசிக்கிட்டு இருக்கிறானுங்க. எனக்கு ஈ ரேங்க்ல இருக்கிறதான் கிடைச்சிருக்கு, இதுக்கே என்னோட உயிரை நான் பணைய வச்சிருக்கேன். காய்ஸ் நான் ஒரு குகையை கண்டுபிடிச்சிருக்கேன். அது என்னன்னா அது பாட்டுக்கு போயிட்டு இருக்கு. இது ரொம்ப லாங்காவும் டீப்பாவும் போகுது. அப்பனா இது ஒரு டபுள் டஞ்சனா தான் இருக்கணும். ஏன்னா நம்ம இந்த பாச போட்டு தள்ளதுக்கு அப்புறம் கூட இந்த டஞ்சன் க்ளோஸ் ஆகல. அப்பனா நம்ம இப்ப என்ன பண்றது, ஹண்ட்ரட் அசோசியேஷன்ல போய் இன்ஃபார்ம் பண்ணலாமா? சாங் அப்படி பண்ணோம்னா இதுக்கப்புறம் வர கண்டஸ்ட் கிடைக்கிறது எல்லாத்தையும் அவங்கள்ட்ட தான் கொடுக்குற மாதிரி இருக்கும். இது ஒரு டி ரேங்க் டஞ்சனா இருக்கனால எனக்கு இந்த பிரச்சனை இல்லைங்கிற மாதிரி இவர் சொல்றாரு. நானும் ஒத்துக்கிறேன். ஏன்னா இவனோட ஒய்ஃபுக்கு ரெண்டாவது குழந்தை பிறக்க போது அதுக்கு அவனுக்கு நிறையவே காசு தேவைப்படும். அப்பனா சரி ஓட்டிங்க வச்சு இதை முடிச்சுக்கலாங்கிற மாதிரி இவர் சொல்லவும் எல்லாருமே ஓட் பண்றாங்க. அதுல கடைசியில ஆறு கார்ல வந்து நிக்குது. சஞ்சனு நீ சொல்றதுலதான் எல்லாம் இருக்கு. இது ஒரு டி ரேங்க் டஞ்சன், இது எவ்வளவு ஆபத்துன்னு எனக்கு நல்லாவே தெரியும். ஆனா என்னோட அப்பா மிஸ் ஆனதுல இருந்து என்னோட ஃபேமிலி நான் தான் பாத்துக்கிறேன். அவங்கள பாத்துக்கணும்னா எனக்கு நிறைய பணம் தேவைப்படும். அதனால வாங்க நம்ம போலாங்கிற மாதிரி நம்ம ஹீரோ சொல்றான். அப்படியே சீன் கட் பண்ணி ஹண்ட்ரஸோட ரேங்க் மெஷர் பண்ற இடத்த காமிக்கிறானுங்க. ஒருத்தர் முடிஞ்சிருச்சு, அடுத்தது வாங்க. அதுக்கிட்ட ஒருத்தனும் நடந்து போறான். அப்படி அவன் நடந்து போயிட்டு இருக்கிறப்ப சைட்ல இருக்கிறவனுங்களாலுமே ஆளு சேர்க்கிறானுங்க. வீரங்க ஒண்ணு செய்யறாங்க ரெண்டு, இவனுக்கு மூணு பேரும் நம்ம கூட கான்ட்ராக்ட் போடுறதுக்கு ஒத்துக்கிட்டானுங்க. கவலைப்படாதாங்க, எல்லாமே சுமத்தா தான் போயிட்டு இருக்கு மிஸ்டர் ஸ்டாய். நல்லது, வயசையும் ஜென்றையும் பார்க்கணும்னு அவசியம் இல்ல. ரொம்ப நம்பிக்கையான ஆள் யாரா இருந்தாலும் சரி செத்துரு. பட் இருந்தாலும் நம்மளோட அசோசியேஷன்ல இருக்கிற ஷாகின் அளவுக்கு யாரும் ஸ்ட்ராங்கே கிடையாது. ஸ்ட்ரீட்ல நடந்து போயிட்டு இருக்கிற ஒரு பொண்ணோட பேக்க ரெண்டு பேர் ராபரி பண்ணிட்டு அங்கிருந்து எஸ்கேப் ஆகி போயிட்டு இருக்கேன். இதை கவனிச்ச ஒரு பொண்ணு என்ன பண்றான்னா அடுத்த செகண்ட் ஒரு அண்டர் பெல்ட் அடிச்சு அவனுங்க கிட்ட அந்த ஹேண்ட் பேக் பிடிக்கிறான். பேக் பறி கொடுத்த பொண்ணு இவள்கிட்ட வந்து thanks சொல்ல அப்பதான் தெரியுது இவதான் அந்த சாகின்னு. அதுக்கப்புறம் அடுத்த வாட்டி இவனை பாக்குறதுக்காக கூட்டம் கூட ஆரம்பிச்சிருது. இவன் இவங்கள்ட்ட இருந்து தப்பிக்கிறதுக்காக ஜம்ப் பண்ணி அங்கிருந்து எஸ்கேப் ஆயிடுறான். அப்படியே அதே நேரத்துல இவனுங்க எல்லாரும் நாற்பது நிமிஷம் அந்த குகைக்குள்ள நடந்து போயிட்டு இருக்கிறானுங்க. பாச போட்டு ஒரு மணி நேரத்துல கேட்டு க்ளோஸ் ஆயிடும். அதுக்குள்ள நம்ம இங்க இருந்து போயிடலாம்ங்கிற மாதிரி கேக்குறான். பேலன்ஸ் இருபது நிமிஷம் இருக்கு, கண்டிப்பா போயிடலாம். ஹீரோயின் மன்னிச்சிருங்கிற மாதிரி சொல்லவும் நீ மன்னிப்பு கேட்கணும்னு அவசியம் இல்ல. ஆனா உன்னை பத்தி கொஞ்சம் யோசிச்சு பாத்தியா, அந்த கத்தி மட்டும் கொஞ்சம் ஆழமா போயிருந்துச்சு, கண்டிப்பா நீ செத்துருப்ப இப்படின்னு இவன் நம்ம ஹீரோ பிடிச்சி திட்டிக்கிட்டு இருக்கிறா.
நான் ஜேக்கு thanks சொல்லணும், ஏன்னா அவ பி ரேங்க் ஹீலர், அவளால தான் நான் இன்னும் உயிரோட இருக்கிறேன். சரி அடுத்த வாட்டி நீ என்கிட்ட மன்னிப்பு கேட்கிறப்ப சாப்பாடு சேர்த்து குடுத்தீங்கன்னா நல்லா இருக்கும். ஏய் நான் உன்கிட்ட சாப்பாடு தானே கேட்டேன், அதுக்கு ஏன் பதறேன்? காய்ஸ் நம்ம ஒரு வழியா பாஸ் ரூம் இருக்கிற இடத்துக்கு வந்துட்டோம். ஆனா நாம எப்படி உள்ள போறது? கேப்டன் சாங் நீ தான் சொல்லணும். ஏன்னா வெறுங்கையை வீசிட்டு திரும்பி போறதுக்கு எனக்கு விருப்பமே இல்ல. அப்புறம் ஓபன் பண்றது ஏதாச்சும் வழி இருக்கான்னு பாருங்க. நான் கண்ட அசோசியேஷனோட பிரசிடென்ட் கோகஹி அப்படின்னு அவர் அவரை பத்தி சொன்னது மட்டும் இல்லாம புதுசா சேர்ந்த ஹண்டர்ஸுக்கு எல்லாத்துக்கும் அட்வைஸ் பண்றாரு. அதுல ஒண்ணுதான், டஞ்சனுக்குள்ள திருக்கப்படாத ஏகப்பட்ட மர்மம் இருக்கு. அதனால நீங்க உள்ள போனதுக்கு அப்புறம் திரும்பி உயிரோட வரணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா ரொம்ப கவனமா இருக்கணுங்கிற மாதிரி அவர் சொல்றாரு. இங்க இவனுக்குலாம் ஆட்டோமேட்டிக்கா நெருப்பு எரியுது. ஃபர்ஸ்ட் டைம் இந்த மாதிரி டஞ்சனுக்கு இப்பதான் வரங்கிற மாதிரி பேசிட்டு இருக்கிறானுங்க. இங்க இருக்கிற சிலையெல்லாம் ரொம்ப பழைய சிலை மாதிரி தெரியுது. இருந்தாலும் இதுங்களாம் எதுக்காக இருக்கு? எதனால கேக்குறேன்னா மியூசிக் வாசிக்கிற மாதிரி எல்லாம் சிலை இருக்கு, அதனாலதான். நம்ம ஹீரோ இந்த சிலை மட்டும் மத்ததை விட ரொம்ப பெருசா இருக்குங்கிற மாதிரி சொல்றான். சரி அது ஒரு பக்கம் இருக்கட்டும், ஃபைனல் பாஸ் எங்க? ஏன்னா இங்க வந்ததுல இருந்து நான் ஒண்ணுமே பார்க்கல. இது மேஜிக் சர்க்கிள் தானே மிஸ்டர் சாங்? ஏசியன் லாங்குவேஜ்ல ஏதோ எழுதி இருக்கு. என்னது காடாரான் டெம்பிளோட கட்டளைகளா இப்படின்னு அதுல இருக்கிறது எல்லாத்தையும் படிச்சிட்டு இருக்க. இன்னும் அந்த சிலையோட கண்ணு அசைஞ்சதை நான் பார்த்தேன். இங்க இருக்கிற கட்டளையை யாரும் பின்பற்றலனா உயிரோட திரும்பி போகவே மாட்டீங்க. அடுத்த செகண்ட் இவங்க வந்து என்ட்ரன்ஸ் க்ளோஸ் ஆயிடுது. நம்ம என்ன மாட்டிக்கிட்டே வாங்குற மாதிரி ஒரு பொண்ணு கேக்குறா. நான் தான் அப்பவே சொன்னேன் நான் வரமாட்டேன், இப்ப பாத்தீங்கன்னா வசமா வந்து மாட்டிக்கிட்டேன்னு சொல்லிட்டு அந்த டோர் கிட்ட தான் அவன் போறான். அடுத்த நொடி அங்க இருந்து சிலை அவனோட தலையை கட் பண்ணிடுது. அதை பார்த்ததுக்கு அப்புறம் தான் இவங்க எல்லாரும் ரியலைஸ் பண்றாங்க இவங்க ஒரு பெரிய பிரச்சனையில வந்து வசமா மாட்டிக்கிட்டாங்கன்னு. டி ரேங்க்ல இருக்கிறவனையும் ஒரே ஸ்லாஸ்ல கொண்டு இருக்கனா இ ரேங்க்ல இருக்கிற நான் ஏமாத்துறா அதுக்கு. இது டி ரேங்க் டஞ்சனே கிடையாது. இங்க இருக்கிற சிலையாலெல்லாம் நகர முடியும்னா கண்டிப்பா அதாலையும் என்னோட வாழ்க்கையில நான் சாகுற நிலைமைக்கு போயிருக்கேன். அதே மாதிரி மத்த கண்டர்ஸ்லாம் அவங்களுக்கு கிடைக்கிற பணத்தை வச்சு நிறைய வெப்பன்ஸ் வாங்குறாங்க. ஆனா என்ன எடுத்துட்டா என்கிட்ட சீப்பான வெப்பனை தவிர வேற எதுவுமே இல்ல. ஒருவேளை அதுவும் உடஞ்சு போயிடுச்சுன்னா கையால தான் சண்டை போட்டு ஆகணும். எல்லாரும் என்ன ஏளனமா பார்த்தா கூட நான் அதை பெருசா எடுத்துக்க மாட்டேன். அதே மாதிரி நான் உயிரோட இருக்கணுங்கிறதுக்காக சுத்தி இருக்கிற எல்லாத்தையுமே நான் ரொம்ப கேர்ஃபுல்லா அப்சர்வ் பண்ணுவேன். ஏன்னா அப்பதான் அடுத்தது என்ன நடக்க போகுதுங்கிறத என்னால தெரிஞ்சுக்க முடியும். எல்லாரும் தலையை பிடிங்க சொன்ன அடுத்த செகண்ட் அந்த சிலை அட்டாக் பண்ணுது. அப்படி அட்டாக் பண்ணதுல ஒருத்தன் ஆன் the ஸ்பாட்லயே சாம்பல் ஆயிடுறான். அது நீங்க ஓகே எல்லாரும் நல்லா தானே இருக்கீங்க? ஹீரோவும் பயத்தோடய அவன் தானே எல்லாம் முடிஞ்சா நம்ம வசமா வந்து மாட்டிக்கிட்டு சாக போறோமா இப்படி நம்ம ஹீரோ பாக்குறதோடய இந்த இடத்துல இந்த எபிசோடு முடியுது. சோ கைஸ் இந்த எபிசோடு புரிஞ்சு மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்க. இதுக்கப்புறம் தான் கதை கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமா வேற லெவல்ல போக ஆரம்பிக்கும். அதனால முடிஞ்ச அளவுக்கு சப்போர்ட் பண்ணீங்கன்னா நானும் என்னால முடிஞ்ச அளவுக்கு சீக்கிரமா வீடியோ போடுவேன். ஆல்சோ ஆன்கோயிங்ல போயிட்டு இருக்க சீரிஸ்ல வேற ஏதாச்சும் சீரிஸ் வேணுங்கிற பட்சத்துல கீழே கமெண்ட் பண்ணுங்க. யாரோட கமெண்ட்டுக்கு அதிகமான லைக் வந்திருக்கோ அந்த கமெண்ட்ல இருக்கிற சீரிஸை நெக்ஸ்ட் நான் அப்லோட் பண்றேன். சரி ரொம்ப பேசாம அடுத்த எபிசோட்ல பார்க்கலாம். Bye, see you, take care, bye, love you, see you again.